அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 53. ஆராய்ந்து பார்த்தால் இந்த மூன்றும் யாருக்கும் பயன்படாது என்று சொல்லுகிற செய்யுள். செய்யுளை பார்ப்போம். குருடன் மனையாள் அழகும், இருள் தீர கற்று அறிவில்லான் கதழ்ந்து உரையும், பற்றிய பண்ணின் தெரியாதான் யாழ் கேட்பும், இம்மூன்றும் எண்ணின் தெரியா பொருள். எவ்வளவுதான் அழகான மனைவியாக இருந்தாலும் குருடனுடைய மனைவி என்னும்போது குருடனுக்கு அந்த அழகை பற்றி என்ன தெரியும்? தெரியாதிருக்கும். அதே போலதான் நூல்களை கற்றிருப்பான், ஆனால் அதனுடைய பொருளையே அறியாமல் கற்றதனால் என்ன பயன் வந்துவிடும்? அவன் பேசுகிற பேச்சு அப்படித்தான். நன்றாக ரசிப்பான், ஆனால் இசையை பற்றி ஒன்றுமே அறியாத இருப்பான் அவன். இசையை பற்றி ஒன்றுமே தெரியாதவன் நல்லதோர் யாழ் இசையோ மற்ற இசையோ கேட்பதனால் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? ஆகவே குருடன் மனைவியின் அழகு குருடனுக்கு பயன்படாதது போல பல நூல்களை பொருள் இல்லாமல் வெறும் படித்தா மட்டும் போராத அதனுடைய பொருள் புரியாதவனுடைய நிலை போல இசையே தெரியாமல் இசையை கேட்பவன் போல இருக்கிற நிலை என்பது ஆராய்ந்து பார்த்தால் இந்த மூன்றுமே பயன் தராததாகத்தான் இருக்கிறது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். குருடன் மனையாள் அழகும், இருள் தீர கற்று அறிவில்லான் கதழ்ந்து உரையும், பற்றிய பண்ணின் தெரியாதான் யாழ் கேட்பும், இம்மூன்றும் எண்ணின் தெரியா பொருள். நன்றி, வணக்கம்.